Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான பலாக்கொட்டை வச்சு ஒரு கோலா உருண்டை ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மட்டனில் கோலா உருண்டை கேட்டிருப்பீங்க, சிக்கனில் கேட்டிருப்பீங்க, பீஃபில் கூட கேட்டிருப்பீங்க. இது என்னடா புதுசாக பலாக்கொட்டையிலன்ட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து பலாக்கொட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை நான் ஒரு குக்கரில் ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கிறேன். பலாக்கொட்டை எல்லாமே இந்த சீசன் டைம் தான் கிடைக்கும். சீசன் இப்போ வந்து இப்போ இருக்கிற சீசனில் பலாப்பழம் வந்து ரொம்பவே அதிகமாக நமக்கு கிடச்சிட்ருக்கு. இப்போ சீசன் இருக்கும்போது இந்த கொட்டையை வச்சு இந்த கோலா உருண்டையை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இப்போ குக்கரில் விசில்லாம் வந்து ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கொட்டை எல்லாமே நல்லாவே வெந்து வந்திருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 பல் பூண்டை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து பலாக்கொட்டை கேஸ், அதுக்காக தான். இப்போ வந்து ஒரு பல்லாரியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணியோ இல்லை பொடிசாக கட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக. இதுலேயே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறேன். இது ஒரு நல்ல வாசனை வரும். அது இல்லாமல் கறி டேஸ்ட் வர்றதுக்காக இந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட பவுடராக இல்லை அப்படின்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பலாக்கொட்டையை சேர்த்துட்டு இதை நல்லாவே வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகிற அளவுக்கு இதை வதங்கினதுக்கப்புறம் இதில் தேவையான மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பலாக்கொட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. சரியாக மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் இது சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி வடை பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க.
நர நரன்னு இல்லாமல் இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு. இப்போ வந்து இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொரிகடலை பவுடர் சேர்த்துருக்கிறேன். பொட்டுக்கடலை பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம போட்டு இதை ஃப்ரை பண்ணால் அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கோலா உருண்டை, பலாக்கொட்டை கோலா உருண்டை ரெடி ஆகிடும். ஆயில் வந்து நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃபுல்லாக வந்து நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா சூப்பராக வரும். உள்ளே நல்லா ஆல்ரெடி வெந்தது தான், இருந்தாலும் வந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்லோ பண்ணாமல் மீடியமான ஹீட்டில் வச்சு இதை ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா செவக்க ஃப்ரை பண்ணி எடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் எடுத்துடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த பலாக்கொட்டை கோலா உருண்டையை நீங்கள் நான்வெஜ் பிரியர்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது வந்து பலாக்கொட்டையில் தான் செஞ்சாங்களாங்கிறது அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இது ஈவினிங் டைமில் டீயோட சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.